அன்பிக்கினியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிக பெரும் அருளால் அவனுடைய மார்க்கத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்திருக்கிறார். இவ்வளவு மனித சமுதாயத்திலே அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மளை தேர்ந்தெடுத்து அவனுடைய மார்க்கத்தை கேட்கும் பாக்கியத்தையும் படிக்கும் பாக்கியத்தையும் தந்திருக்கிறான் என்றால் இதற்கே நாம் நிறைய ஷுக்குர் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹுடைய தெரிவு என்பது சாதாரணமானதல்ல. ரமலான் என்பது மாதத்தின் அல்லாஹுடைய ஒரு தெரிவு. அதே போன்று அல்லாஹ் நம்மளை தெரிவு செய்கிறான் என்ற எண்ணத்தை நாம் பெற்றோம் என்றால் அதுவே நம்முடைய வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கு. அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு பள்ளியிலே ஒருவரை கொண்டு வந்து ஒரு தும்புத்தடி கையில் எடுத்து அவர் அந்த பள்ளியை கூட்டுகிறார் என்றால் அல்லாஹ் அவரை தெரிவு செய்திருக்கிறார் என்ற அர்த்தம். இஹ்லாசோடு ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி அவர் அதை செய்கிறார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவருக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம். நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் எதெல்லாம் காட்டி கொடுக்கிறோம்னா, அந்த டாக்டரை பாருங்க, நானே என் பிள்ளை காட்டி கொடுப்பேன். அந்த இன்ஜினியரை பாருங்க, அதான் உலக நியதி உண்மை, அதை காட்டணும். அப்படி படிச்சிருக்கிறாங்க, அப்படி வாழலாம், அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கலாம். ஆனா திருக்குர்ஆன்ல எனக்கு ஒரே ஒரு பக்கத்தை நீங்க பெரட்டி காட்டணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல இந்த சயின்டிஸ்டுக்கு இப்படி இந்த இடம், ஜன்னாவுல இந்த இடம், இந்த சயின்டிஸ்ட் அல்லாஹ் சிலாகித்து சொல்றான், உன்னை கண்டுபிடிச்ச ஒரு ஆளை சிலாகித்து சொல்றான் அப்படின்னு காட்டுனீங்கன்னா இல்ல. அதுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் அவங்கள்ட்ட கேவலம் உண்டாண்டா இல்ல, கண்ணியம் உண்டு. ஒரு அறிவாளிக்கு கண்ணியம் இருக்கிறது, ஆனால் அதையும் தாண்டி ஒரு கண்ணியம் இருக்குது. யாருக்கு தெரியுமா? மார்க்கத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு பயந்து அவனுக்கு தன்னுடைய கல்வை ஒப்படைத்தவருக்கு அதை விட கண்ணியம் இருக்கிறது. அதனால் குர்ஆன் இதை விட அதை மேல தூக்கி பேசுது. எந்த கண்ணியத்தை? குர்ஆனுக்குள்ள ஜன்னாவுல நடுப்பகுதி டாக்டருக்கு இல்ல. டாக்டர் தொழுதால், டாக்டர் நோன்பு பிடித்தால் தான் டாக்டருக்கு கண்ணியமே தவிர, அவர் தொழாமல் நோன்பு பிடிக்காவிட்டால் அவருக்குரிய கண்ணியம் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாரை தெரிவு செய்ததா சொல்கிறான்? நீங்கள் திருக்குர்ஆனிலே பிரட்டி முழுக்க பார்த்தீங்கண்டா, ரசூலுல்லாஹ் உம்மி, மூசா அலைஹிஸ்ஸலாம் திக்குவாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பா கதவை திறந்து கெட் அவுட் வெளியே அனுப்பினவர், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தம்பிமார்கள் கொண்டு போய் கிணத்துல போட்டவங்க. நீங்க ஒவ்வொருவரையும் எடுத்து பார்த்தீங்கன்றால் இந்த உலகத்தில் யாரை நீங்கள் பேச மாட்டீர்களோ, யாரை பத்தி நிறைய சிந்திக்க மாட்டீங்களோ, வாப்பா வெளியே போங்கன்னு சொல்லி கதவை பூட்டினா அந்த பொடியனை கொண்டு போய் யாராவது பேசுவாங்களா? ஏய் வாப்பா விரட்டினப்பா, கெட் அவுட்னு சொன்னவருப்பா அப்படின்னுவாங்க. நூஹ் நபி யாரு? சொந்த மனைவி சொல்றாங்க, நான் உங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், மகன் கட்டுப்பட மாட்டானா. இப்படிப்பட்ட கேரக்டர் எல்லாம் அல்லாஹ் தெரிவு செய்கிறான். தெரிவு செய்து அல்லாஹ்வுடைய தெரிவு செய்தால் இந்த உலகத்தில் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதை அல்லாஹ் நிரூபிக்கிறான். அதனால அல்லாஹ் வேற ஒரு குவாலிஃபிகேஷனை கேட்கல. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் கட்டாயம் படிக்கணும். கடந்த 20 ஆண்டுகளாக படிக்கணும் படிக்கணும் என்றே 25 ஆண்டுகளாக நான் சொல்லிட்டு வர்றேன். படிக்கணும், கட்டாயமாக இந்த சமூகம் படிக்கணும். ஆனால் படிப்பு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாத்துமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. படித்த பட்டதாரிகள் பல்கலைக்கழகம் போவார்கள், அவரிடம் தீன் இல்லை என்றால் பெத்தெடுத்த தாய்க்கு தெரியாமல் தாய் கண்டால், அதாவது அங்க போனீங்கன்னா தகாத உறவுல ஈடுபடுவாங்க. அவங்க தான் ஸ்கூல்ல ஒன்னாம் புள்ள, அவங்க தான் அந்த ஸ்கூல்ல அந்த ஏரியாவில் நல்ல பேர் கிடைச்சவங்க. பல்கலைக்கழகம் வரைக்கும் போனாங்க, பட்ட படிப்பை மேற்கொள்ளணும்னு போனாங்க. அந்த 30 பேர் வகுப்புல படிச்சா ஒரு ஆளை தெரிவு செஞ்சிருப்பாங்க. ஒரு 5 பேர் தான் அந்த ஊர்ல இருந்து போயிருப்பாங்க. அந்த 5 பேர் தான் ஊர்லயே தங்க கட்டிகள். அந்த தங்க கட்டியை கொண்டு போய் அங்க வச்சா அந்த 5 பேர்லையும் பலர்களும் தப்பான முறையில ஒரு ஆண் பெண்ணோடு பெண் ஆணோடு அதை இது பண்ணிடுவாங்க. அது என்ன சொல்லுது? இந்த படிப்பு மட்டும் ஒரு மனிதனுக்கு போதும் என்றால் அமெரிக்காவில் விபச்சாரம் ஜீரோ ஆகணும். படிப்பு மட்டும் ஒரு மனிதனுக்கு போதும் என்றால் அமெரிக்காவில் களவு ஜீரோ ஆகணும். படிப்பு மட்டும் ஒரு மனிதனை பதமாக்கும் என்றால் அமெரிக்காவிலே எந்த கிளப் லைஃபும் இருக்கக்கூடாது, ராத்திரிக்கு அவர்கள் குடிக்க கூடாது. உலகத்தில் ஆக பெரும் விபச்சாரம் அதிகம் அமெரிக்கா, ஐரோப்பாவிலே. உலகத்திலே ஆக நிறைய அதிகமான டிவோர்ஸ் அமெரிக்கா, ஐரோப்பா. உலகத்தில் ஆக ட்ரக்ஸ் அடிக்டட், புது புது பேர்ல வரக்கூடியது ஜொம்பி எல்லாம் அமெரிக்கா, ஐரோப்பா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா? இஹ்லாஸ், மன தூய்மையோடு. யாரெல்லாம் மன தூய்மையோடு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தெரிவு செய்கிறான். அந்த தெரிவாக இந்த தெரிவு அமையணும் என்ற பிரார்த்தனையோடு தலைப்புக்குள் நுழையலாம்னு நினைக்கிறேன். அதாவது நாம் நினைப்போம், காட்டோ வீட்டில் இத்தனை பேர் நிக்க அல்லாஹ் என்ன தெரிவு செய்ய, எனக்கு பின்னாடி என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது? யாரா I am not qualified to this job, நான் இந்த ஜாப்புக்கு குவாலிஃபைடு இல்லையா அல்லாஹ், என்னை விட அவங்க தொழுகையாளி, என்னை விட தஹஜ்ஜத். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளியில் ஒருவர் வருகிறார், பின்னாடி வருகிறார், தாடியில தண்ணீர் தட்டுகிறார், கையில செருப்பு. பெருமானார் சொன்னார்கள், ஜன்னாவாசியை பார்க்கணும்டா பாருங்கண்டாங்க. அருமை தோழர்கள் திரும்பி பார்த்தார்கள். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹுடைய கல்பில் அவர் ஆழமா பதிந்து போனார். இன்னொரு நாள் அவர் வர திரும்ப ரசூலுல்லாஹ் அதே நபரை காட்டி ஜன்னாவாசியை பார்க்கணும்டா பாருங்கன்றாங்க. அன்றைக்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முடிவெடுத்தாங்க. இவரை ஏன் திரும்ப ரசூலுல்லாஹ் ஜன்னாவாசி என்றாங்க? இவர்கிட்ட உள்ள விஷயத்தை நான் கண்டுபிடிக்கணும். சாதாரணமா ஒரு ஆள் தொழிலதிபரா நிக்கிறாரு, அவர்கிட்ட பின்னாடி உள்ளவர் அவர் எப்படி என்ன பண்றாருன்னு பார்த்து அவரும் தொழிலதிபராக பார்ப்பாரு. ஜன்னாக்கு போறதுக்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை ஃபாலோ பண்ண போய் வீட்டுக்கு போய் சொல்றாரு, என் வீட்டுல ஒரு தகராறுன்னு போய் சொல்கிறார், நான் உங்க வீட்டுல தங்கணும், எனக்கு ஒரு 3 நாள் அவகாசம் தரலாமான்னு கேட்கிறார். தங்குறார், ராத்திரி பார்க்கிறார். பழமையான சஹாபாக்கள் என்ன பண்ணுவார்களோ அதே வாழ்க்கை, எந்த மாற்றமும் இல்லை. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3வது நாள் முடிவுல சொல்றாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன், எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை. பெருமானார் ஒரு நாள் உங்களை நீங்க வர்ற நேரம் ஜன்னாவாசியை பார்க்கணும்டா உங்களை பாருங்கண்டாங்க. நான் எனக்குள்ள நீங்க என்னதான் அப்படி பண்றீங்கன்னு பார்க்கணும்னு துடிச்சேன், அதனால நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். எனக்கு பெருசா எதுவுமே தெரியல, மக்கள் எதை வளமையாக செய்வார்களோ அதை தான் நீங்க செய்றீங்க. அந்த நேரத்துல அவரும் சொன்னார், எனக்கும் பெருசா எதுவுமே தெரியாது, ஆனா என்னிடம் ஒரு பழக்கம் இருக்கிறது, நான் எந்த முஃமின்கள் விஷயத்திலையும் நான் தப்பா நினைக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். நான் யார் விஷயத்திலையும் அவர் அப்படி இவர் இப்படி அவர் இப்படி என்று மனசுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன். இது நான் வளமையாக செய்து வரக்கூடியது. அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிம் என்றால் நோன்பு பிடிக்கிறவர், முஸ்லிம் என்றால் ஹஜ் செய்கிறவர், இதெல்லாம் முஸ்லிம் தான். ஆனால் ரசூலுல்லாஹ் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? அல் முஸ்லிம், முஸ்லிம் என்றால் யாரு தெரியுமா? பிற முஸ்லிம் தன்னுடைய நாவால் பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார்களோ, எவருடைய கரங்களால் பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர் முஸ்லிம் என்றாங்க. முஸ்லிமுக்குரிய டெபினேஷன் என்ன தெரியுமா? இவருடைய அன்பு சகோதரர் பாதுகாக்கப்படணும். தெரியாத விஷயத்தில் அவர் விஷயத்தில் கொண்டு போய் நடு சந்தியில் அவரை சீரழிக்க கூடாது. தெரியல இறைவா அது நடந்திருக்குமா எனக்கு புரியல, நான் அவரை பத்தி தப்பா நினைக்கல, என் கல்புல அந்த ஏண்டா நீங்க என்ன அபாயா கொடுக்குறீங்கன்னு மறுமையில வராது, நீங்க என்ன ஹேண்ட்பேக் போட்டீங்கன்னு வராது, உங்க பக்கத்து வீட்டாரை பத்தி என்ன சிந்திச்சீங்கன்னு வரும். அது நடக்காத ஒன்றை நீங்க ஏன் பேசுறீங்கன்னு வரும். அப்படி ஒன்று இல்லாத ஒன்றை நீங்க ஏன் யூகிச்சீங்கன்னு வரும். தேவையே இல்லை, அது உங்களுக்கு தேவையே இல்லை அந்த யூகம். ஏன் 4 சபையில 4 பேரை பத்தி பேசுறோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து வெளியே போனாங்க. அவருக்கு புரிந்தது, கல்பு என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அறிவு. உங்க பிள்ளைக்கு இன்றைக்கு எங்கேயும் போய் படிக்கலாம். டாக்டர் ஆகணுமா, உங்களுக்கு சீட் கிடைக்கல ஸ்ரீலங்கால, நோ ப்ராப்ளம். உங்கள்ட்ட சல்லி இருக்குதா, காணியை வித்து போடுங்க, வியட்நாம் அனுப்புங்க, ரஷ்யா அனுப்புங்க, 4 வருஷத்துல டாக்டர் ஆயிடுவார். இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பெரிய வேலையே இல்லை. எவ்வளவு பல்கலைக்கழகம் ஓப்பன். உங்க பிள்ளைக்கு படிக்கிறது இன்றைக்கு வெரி சிம்பிள்.
நீங்க எந்த குவாலிஃபிகேஷன் அவர் பின்னாடி போடணும்னு நினைக்கிறீங்களோ அல்லாஹ் பெரியவன். அவர்கிட்ட கொஞ்சம் ஆசை இருந்தா போதும். ஏன்னா இதுக்கு பின்ன முன்னாடி மாதிரி போட்டி பரீட்சை இருக்க தேவையில்ல. பணத்தை கொடுத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு பல்கலைக்கழகம் ஓபன். படிச்சுட்டு வந்துட்டாருண்டா அவர் என்ன பண்ணிடுவாரு? அவர் வந்து அந்த இடத்தை அடைஞ்சிருவார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆனால் எங்க பிரச்சனை தெரியுமா? கல்புல தான் பிரச்சனை. பிரச்சனை கல்புல. அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறந்த கல்புடையவர்களை தெரிவு செய்கிறான். இதுக்கு மெஷின் இல்ல தாய்மார்களே, இதுக்கு மெஷின் இல்ல. ஒரு ஆளை போட்டி விட கல்பு நல்லமா இல்ல, பேசுற என்ன நல்லமா கெட்டதான்னு ரப்புக்கு தான் தெரியும். பேச போகிற நீங்க நினைப்பீங்க நல்லம் போல இவரு அப்படின்னு நினைப்பீங்க. உங்களை பார்த்துட்டு நல்லம் போல நினைப்போம். ரப்பு ஒருவனுக்கு மட்டுமே வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. உங்களை நீங்க தூய்மைப்படுத்தாதீங்க, அவனுக்கு தெரியும் உங்களில் தக்வாதாரி யார் என்று. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரை கூப்பிடுறான் அல்லாஹ். மூசா கொஞ்சம் அவர் பயந்தவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா அவர் வந்து பயந்த குணம். உங்க ஊர்ல திக்கு வாயில் உள்ளவங்களை போய் சைக்காலஜி, திக்கு வாயில் உள்ளவங்க எல்லாம் பாருங்க, அவங்க பயந்த சுபாவம். அவங்களோட பயந்த சுபாவத்துக்கும் திக்கு வாய்க்கு சம்பந்தம் இருக்கு பொதுவாவே. அதாவது பிறப்புல திக்குவாய் வேற, இடையில திக்குவாய் வந்தவங்களுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா திக்குவாயா இருந்தா ஒரு பயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து திக்குவாய் என்றது பயத்தை சொல்லல, அவர் இயல்புல பயம் குணம். ஏன் பயம்டா, நிறைய இடங்களை நம்ம பார்க்கிறோம் குர்ஆன்ல, லா தகஃப் யா மூசா, மூசா பயப்படாதீங்க மூசா, மூசா பயப்படாதீங்க மூசா நல்லா பல வாட்டி சொல்றான். அவர் பயந்த குணம். ஆனா பாடி பில்டர், கவி, பலமானவர். ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க, என்னன்னு கேட்கிறாரு. அவர் திட்டமிட்டு கொலை செய்யல. ஃபவகதஹு மூசா வகதா அலைஹி, ஒரு குத்து குத்தினார், கதை முடிஞ்சிட்டு. அவர் இன்டென்ஷன்லி கொல்லணும்னு கொல்லல, என்ன பண்றான்னு ஒரு அடி அடிச்சுட்டாரா, ஒரு குத்தன்றல. ஃபவகதஹு மூசா வகதா அலைஹி, மூசா ஒரு குத்து குத்தினார், அவர் கதை முடிஞ்சிட்டு. இவருக்கு என்ன பண்ணாருன்னா, ஃபிரௌன் நாளைக்கு பேசி சேப்பாயிரும்னு நினைக்கல, ஊரை விட்டே போயிருவோம், இதுக்கு மேல என்ன பேச்சு, சுவரா என்ன புடிச்சிருவான், என்ன கொன்றுவாங்க, பயம். அந்த பயம் எந்த அளவுக்கு கண்டா ஊரை விட்டு போறார் மதியனுக்கு. நீங்க நினைக்கிறீங்களா காட்டோ வீட்டுல ஒருத்தர் கொலை செஞ்சுட்டாருண்டா அவர் நாட்டை விட்டே போறாருண்டா, அவர் பயந்தனாலதான் போறாரு. பயம் இல்லைன்னு அங்க இருப்பாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயம் இல்லைண்டா எங்க உம்மாட்ட சொல்லி ஃபிரௌன்ட்ட நான் சொல்லுவேன், எனக்கு வளர்ப்பு உம்மா வந்து ஃபிரௌன் ஒய்ஃப் தானே, நான் உம்மாட்ட சொல்லிக் கொள்வேன். அவ வாப்பட அதெல்லாம் இல்ல, அவர் அப்படி எல்லாம் நினைக்கல, சுவரை என்னை கொல்லுவார்கள். அந்த பயம் அவரை எங்க கொண்டு போகுது. என்ன சாப்பாடு கிடைக்கும், எங்க தங்குவோம், என்ன அதெல்லாம் தெரியாது. பயத்தின் உச்சகட்டம் நாளைக்கு நடக்கிறது யோசிக்காது. பயம் உச்சகட்டம் இருந்தா இப்பதான் யோசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நடக்கிறத பத்தி யோசிக்கிறது கல்பு ராகத்து இல்ல. அங்க போய் பல வருஷங்களுக்கு அப்புறம் புள்ளெல்லாம் பெத்தெடுத்து மனைவியோட வர்ற டைம்ல மேல நெருப்பு பத்துற நேரம் அல்லாஹ் கூப்பிட இருக்கிறான், யா மூசா வாங்க. அப்ப வந்த உடனே செருப்பு கழட்டுங்க. இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, நீங்க பரிசுத்தமான பள்ளத்தாக்குல உம்மாவை பார்க்க போறவரை கூப்பிட்டுட்டு இத்ஹப் இலா ஃபிரௌன், ஃபிரௌன்ட்ட போங்க. இத்தனை வருஷமா ஒளிஞ்சதே அவன்கிட்ட போக கூடாதுண்டு, அவன் முகத்துல முழிக்க கூடாதுண்டு. இங்க வந்து அவர் ஊர்ல உள்ள பெண்ணை விட்டுட்டு இங்க வந்து வேற ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. ஊரை தாண்டி காட்டோ வீட்டில் உள்ளவர் போய் நூறலியில கல்யாணம் முடிக்கிறாரு. எதுக்குன்னா கொலை செஞ்சதுனால. எல்லாம் புள்ளையில கூட ரெண்டு மிக்ஸ் ஆகி வருவது. பனி இஸ்ராயலும் மதியனும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா ரெண்டு ஊர்ல வருமா இல்லையா ஜெனட்டிக். நூறலியால ஒருத்தர் வந்து காட்டோ வீட்டு ஒருத்தர் நூறலியால முடிச்சிட்டாருன்னா பாப்பா காட்டோ வீட்டு உம்மா நூறலியா, புள்ள ரெண்டு மாதிரி இருக்கு. நூறலியா வந்து யமன் வம்சம், கொஞ்சம் அரபு லெவல் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் என்னன்னு தெரியாது எனக்கு. ரெண்டு மிக்ஸ் பண்ணா ஒரு கலவை தான் வரும். இத மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் புள்ளையும் அப்படிதான். அவ்வளவு போனவரு எதுக்கு ஒளிஞ்சாரோ, எவன் கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சாரோ, எவன் கொல்லுவான்னு நினைச்சாரோ, அல்லாஹ் சொல்றான் இது பிலா ஃபிரௌன், ஃபிரௌன்ட்ட போங்க, இன்னும் தகா, அவன் வரம்பு மீறிக்கிறான் போங்க. இவர் கேட்கிற யாரா ஃபிரௌன்ட்டு நானா, எவனுக்கு ஒளிஞ்சனோ வயலீக்கு சதிரி, அது சொல்ல போக்கல நெஞ்சு இறுகுது, அவன்கிட்ட போய் நான் இப்படி பேசுறது, வலா என் தெளிக்கு லிசானி, எனக்கு பேச்சே வராதே யா அல்லாஹ், அவனை கண்டா நடுங்கிருமே யா அல்லாஹ். வலஹும் அலைய தம்பு ஃபஅகாஃபு யக்துலூன், என் மேல ஆல்ரெடி குற்றச்சாட்டுக்கு என்ன கொன்றுவாங்க யா அல்லாஹ், எனக்கு கஷ்டம் யா அல்லாஹ், பேச்சு வராதான், நெஞ்சு இறுகிருமா, அவனை கண்டா பயமா இருக்குதான், பொய்யிட்டுவாங்களா. ஃபஅர்சில் இலா ஹாரூன், ஹாரூனை கொஞ்சம் அனுப்பேன் யா அல்லாஹ். ஓ அப்சோ மின்னி லிசானன், என் தம்பி ஹாரூன் என்னை விட கரெக்டா பேசுவான், நான் பேசினா திக்குவாய் உள்ளவன்லாம் ஒரு மாதிரி பார்ப்பான். நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? அல்லாஹ் உங்களை சூஸ் பண்ணின, என்னை சூஸ் பண்ணணும் என்பதற்கு இதை சொல்றேன். அல்லாஹ் சொன்னான், வ அன அக்தர்துக ஃபஸ்தமி லிமா யூஹா.